டிஎம்எஸ் ஐயா, சவுந்தரராஜன் அவங்க பாட்டுன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து சிவாஜிக்கும் படிப்பு குரல் கொடுப்பாங்க, எம்ஜிஆருக்கும் குரல் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது அப்போ உள்ள கருத்து இப்போ அர்த்தமெல்லாம் இப்போ இருக்கிற பாட்டுகள்ல இருக்காது. அதனால் அப்போ இருக்கிற பாட்டுகள் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்பயும் எங்கேயுமே அந்த தேட்டரில் படம் போட்டாலும் அங்கே போய் பார்க்கணுன்னு தான் நாங்கள் நினைப்போம். அந்த டிவியில் படம் இந்த பாட்டு ஓடினாலுமே அதை பார்க்கணும்னு தான் விரும்புவோம். ஆனாலும் இப்போ இருக்கிற பிள்ளைங்க வந்து அதை கூட பார்க்கவும் விட மாட்டேங்கிறாங்க. அந்த நிலமையில இருக்கும்போது எங்களுக்கு அது கூட பார்க்கறது முடியாத சூழ்நிலைக்கு இருக்கோம். நாங்கள் அந்த டிவியை பார்க்கணும்னு பார்த்து அந்த பழைய பாட்டுகளவோ எதுவும் கேட்கணும்னு நினச்சாலும் கூட எங்களால் அந்த கேட்க முடியாத ஒரு இதில் இருக்குது. இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் அப்போ உள்ள இது வந்து என்றைக்குமே நம்மளே மறைஞ்சாலும் கூட அந்த பாட்டு அந்த அவருடைய புகழ் பேர் என்றைக்குமே மறையாது. எனக்கு தெரிஞ்ச அளவில் எப்பயுமே மறையாது. அதுதான் அவருக்கு புகழ். அவர் மறைஞ்சாலும் கூட அந்த புகழ் என்றைக்கும் மறையாது.
எம் ராஜேந்திரன். பழைய பாட்டு சௌந்தரராஜன் ஐயா பாட்டு நல்லா பிடிக்கும் எனக்கு. பழைய பாட்டுக்கு தான் ரொம்ப விருப்பமாக கேட்போம். அவர் தான் செல்லை பதிச்சு வச்சுருக்கேன்.
என் பேர் தாமரை புஷ்பம். டி.எம். சவுந்தரராஜன் பாட்டை கேட்டு நான் பூரிப்படைஞ்சிருக்கேன். அவர் பாட்டை கேட்கணுன்னா எனக்கு உள்ளத்துலலாம் உருகும். என்னுடைய வாழ்க்கையில் பாட்டை மாதிரி பாட்டு பாடி நானும் அந்த பாட்டை கேட்டு கேட்டு ரசித்து என்னுடைய கண்ணீர்களையும் சிந்தி நான் இருந்திருக்கேன். அதனால அவர் பாட்டு ரொம்ப முக்கியமாக எனக்கு பிடிக்கும். அவர் வாழ்க்கையில இருந்து என் பாட்டுகளை ஒவ்வொரு குடும்பத்துகளில் உள்ள கருத்துக்களையும் சொல்லியே பாடின மாதிரி என் உள்ளத்துல உருகும் பாட்டு. அந்த பாட்டுக்காக இப்ப உள்ள பாட்டுகளை அவர் பாட்டையே நாங்க பழைய பாட்டுகளை புது பாட்டாக எடுத்து படிக்கோன்னு சொல்றாங்க. அந்த பாட்டு எங்களுக்கு பிடிக்கல. டம் டம்னு தலைவலி வருது.
சிஞ்சினுக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு. ஆட வந்த வேளையில பாட வந்த என்ன மட்டும் ஆள விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு, ஆள விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு.
டிஎம் சவுந்தரராஜன் பாட்டுனா ரொம்ப இனிமையாக இருக்கும் சார். எந்த சோதனை வந்தாலும் எந்த சோகமாக இருந்தாலும் ரொம்ப இனிமையாக இருந்து அந்த குளிராக இருக்கும் சார். உடம்பெல்லாம் ரொம்ப இனிமையாக இருக்கும் சார்.